வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு இல்லைங்களா, அதோட எட்டு தளத்தில் எந்தெந்த தளத்தில் எந்தெந்த கேட்டகரி வச்சுருக்காங்க, அதாவது எந்தெந்த பிரிவு புத்தகங்களை வச்சுருக்காங்கன்றத எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்கான ஷார்ட்கட் வீடியோ தான் இது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவருக்காக ரெடி பண்ணி போடுறோம். இந்த வீடியோவை வந்து எதுக்கு நம்ம வந்து இப்போ தான் கேட்டாங்க அதுக்குள்ளே போடுறோம். அதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நிறைய வீடியோவை. அது ஏன் போடுற டைம் ஆகுதுன்னா, அது வந்து கண்டுக்காமையோ இல்லை க்ரியேட் பண்ணாமையோ இல்லை, அது வந்து டாபிக் பெருசு. அதுவும் இல்லாமல் ஒரு சில டாபிக் வந்து எனக்கு வந்து ப்ராப்பரான நோட்ஸ் கிடைக்கல. இது வந்து டேரெக்டாகவே புக் சோர்ஸு, புக்கில் ஒரு பாக்ஸு, அதனால் இதை வந்து ஈஸியாக எடுத்து போட முடியுது. மற்றபடி நீங்கள் கேட்ட டாப்பிக்லாம் வந்து கொஞ்சம் நோட்ஸை கலெக்ட் பண்ணி ப்ராப்பரான நோட்ஸு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அதை வந்து க்ரியேட் பண்ண முடியும் ஷார்ட்கட்டு. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து புதுசாக வந்து கனவுகான் சேட்டுன்னு ஒரு சேனலை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது எல்லாருமே சேட் பண்ணுற மாதிரி ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது டெலகிராம் குரூப்பு. அதுக்கான லிங்க்கை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து கேட்குற டாப்பிக்கான ப்ராப்பரான நோட்ஸ் இருந்தால் அதில் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த நோட்ஸு. அதே மாதிரி எனக்கு வந்து ஷார்ட்கட் எடுத்து போகிறதுக்கும் அது வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரத்தில் வீடியோ ரெடி பண்ணி போகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த வீடியோவை பார்க்கலாம். தரைத்தளம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரில் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னா சொந்த நூல் படிப்பகம் மற்றும் பரேலி நூல்கள், இந்த ரெண்டு இருக்குது. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல்ல சொந்த நூல். இப்போது அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குன்னா first floor, second floor, third floor, fourth ஃப்ளோர்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த அந்த வீடு மட்டும்தான் சொந்தம். தரை இருக்கு இல்லைங்களா, அது வந்து யாருக்கும் சொந்தம் இருக்காது. மேபி அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் வாங்குறவங்களுக்கு தரை சொந்தமாக இருக்கலாம். மற்றபடி ஃபஸ்ட்டு ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் வந்து தரை சொந்தமாகாது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க, அதாவது தரைத்தளத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அந்த தரை வந்து சொந்தமாக இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. ஏன்னா அவங்களோட தரை மட்டும்தான் வந்து தரைத்தளத்தோட ஒட்டி இருக்கும். அதை வச்சு தரைத்தளத்தில் சொந்த நூல்கள் அப்படின்றது, அதாவது அந்த தரைத்தளம் சொந்தன்றதை வச்சு தரைத்தளத்தில் சொந்த நூல்கள் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிரெய்லி நூல்கள். பிரெய்லி நூல்கள்னா இந்த பார்வையற்றவர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க படிக்கிறதுக்கான பிரெய்லின்ற ஒரு வடிவ வகையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் வந்து பார்வையற்றவர்கள் க கையை தொட்டு உணர்ந்து அந்த எழுத்துக்களை படிப்பாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து பிரெய்லி நூல்கள் அப்படின்றது சொல்லுவாங்க. சரிங்களா? அவங்க வந்து ஆல்ரெடி வந்து பார்வை அற்றவர்கள் தானே, அவங்க வந்து மேலே போகிறதுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதனாலேயே அவங்க வந்து படி ஈஸியாக வந்து படிச்சதுக்காண்டியும் தரைத்தளத்திலேயே அந்த விஷயத்தை வச்சிட்ருப்பாங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை, தரைத்தளம்னா என்னென்னா தரை வந்து த அந்த தரைத்தளத்தில் இருக்கிறவங்களுக்கு சொந்தம் அப்படின்றத வச்சு சொந்த நூல்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து தரைத்தளத்தில் தாண்டி மேலே போகிறதுக்கெல்லாம் வந்து பார்வையற்றவர்களுக்கு சிரமமாக இருக்குன்றதுக்காண்டி அந்த வடிவ பிரெய்லி வடிவ நூல்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தரைத்தளத்திலே வச்சிட்ருப்பாங்க. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர் ஓவர். அடுத்து முதல் தளம். முதல் தளம்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் என்னென்ன இருக்குன்னா குழந்தைகள் பிரிவு மற்றும் பருவ இதழ்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது பார்வையற்றவர்கள் வந்து மேலே ஏற கஷ்டப்படுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து குழந்தைகள் வந்து அதுக்கு மேலே போக கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? குழந்தைகளாக இருக்காங்க, ரொம்ப உயரத்தில் போனாலும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் அதுக்கு அடுத்த ஃப்ளோர், ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே வந்து குழந்தைகளுக்கான நூல்களையும் பருவ இதழ்களையும் வச்சுட்ருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குழந்தை பருவம்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா, நம்ம குழந்தை வயசுன்றத குழந்தை பருவம்ன்றத படிச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு குழந்தைகள் ரொம்ப உயரம் போகவும் கஷ்டம். அதே மாதிரி பார்வையற்றவர்கள் வந்து கீழே இருக்கிறது ஓகே, அதுக்கு மேலே போகணுன்னா கஷ்டம். அதுக்கு அடுத்தபடியாக குழந்தைகள் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வரைக்கும் ஈஸியாக போயிடுவாங்க, ரீச் ஆகிடுவாங்க. அதை வச்சு குழந்தை பருவன்றதை வச்சு முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு நூல்களையும் அடுத்து பருவ இதழ்களையும் வச்சுருக்காங்கன்றத இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இரண்டாம் தளம். இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள், சரிங்களா? அடுத்தபடியாக நம்மளுக்கு வந்து தமிழ் நூல்கள், அதாவது தமிழ் நூல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது இவங்க குழந்தைகள் அந்த பார்வையற்றவர்கள் அடுத்து தமிழ் நூல்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதனால் தமிழ் நூல்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க சரிங்களா? தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இரண்டாவது தளத்தில் தமிழ் நூல்கள் வச்சுருக்காங்கன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான மொழி வந்து தமிழ் அப்படின்றத வச்சியும் இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாம் தளம். மூன்றாம் தளத்தில் என்னென்ன இருக்குன்னா கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூன்றாவதுனா முதல்ல வந்து நம்மளுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வாழ்வாதாரம், இரண்டாவது கல்வி, சரிங்களா? மூன்றாவது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் தான் வந்து நம்மளுக்கு வந்து கணினி, அதாவது வேலைக்கு போனால் கூட அதானே கேட்பாங்க, மூன்றாவதாக எக்ஸ்ட்ரா எதனா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா அப்படின்றது கேட்பாங்க இல்லைங்களா? அதை வச்சு கணினி அறிவியல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது அதே மாதிரி வாழ்வாதாரம், கல்வி இதெல்லாம் தாண்டி தான் வந்து நம்மளுக்கு வந்து அரசியல் தேவைப்படும். அதுவுமே வந்து மூன்றாவது தளம். அடுத்து வந்து மூன்றாவது தளத்தில் தத்துவம் நூல்கள் இருக்குன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நிறைய படித்தவங்களாம் இருக்கு இல்லைங்களா, அதாவது வாழ்வாதாரம் தாண்டி நிறைய படித்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அது வந்து ரெண்டு கட்டம். மூன்றாவது கட்டம் அவங்க தான் வந்து தத்துவம் சொல்லுவாங்க. அதை வச்சு மூன்றாம் தளத்தில் இந்த மூன்று விஷயங்களும் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லை, மூன்றாவது தளம்னா மூணு எழுத்து கணினி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? கணினி கணினி அறிவு உடையவர்கள் வந்து கொஞ்சம் இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் ஆனவங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது வந்து கணினி அறிவு இருக்கவங்க அந்த அட்வான்ஸ் ஆனவங்க தான் வந்து அரசியல் பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து கண கணினி மூலியமாக தானே எதுவும் இருக்குது. இப்போது இன்டர்நெட் மூலியமாக தானே உங்களுக்கு அரசியலுக்கான நியூஸும் சரி விளம்பரமும் சரி இன்டர்நெட்டு அந்த கணினி பேஸ் பண்ணி தானே. அதுக்குன்னே ஐடி விங்குன்னு தனியாக இருக்கும் அரசியலுக்குன்னு, அதாவது ஒரு ஒரு கட்சிக்குமே தனியாக ஐடி விங்குன்னு இருக்கும். அதை வச்சு கூட மூன்றாம் தளத்தில் இது இருக்குன்னு ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி அரசியல் தத்துவம் வந்து எல்லாரும் பேசுவாங்க. அதாவது அரசியல் தத்துவத்தை கணினி வழியாக ஷேர் பண்ணுறாங்கன்றதையும் அதையும் வச்சு மூன்றாம் தளத்தில் இது மூன்று விஷயம் இருக்குன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நான்காம் தளம். நான்காம் தளத்தில் என்னென்ன இருக்குன்னா பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி.
இந்த நாலு விஷயம் இருக்குது. சரிங்களா? நான்காம் தளத்தில் நாலு விஷயம் இருக்குது. அதே மாதிரி மூன்றாம் தளத்தில் மூணு விஷயம் இருக்குது. சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான்காம் தளத்தில் இருக்கிற விஷயத்த கல்வி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். முதல்ல கல்வி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலாவது தளத்தில் கல்வி இருக்குன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாலு எழுத்து படித்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு நாலு எழுத்து படிக்கணும்னா அது வந்து கல்வி. சரிங்களா? அதை வச்சு இது நான்காவது தளத்தில் கல்வி இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி நாலு பொருள் சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இதை வச்சு நான்காம் தளத்தில் பொருளியல் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கல்வி இருந்தால் தான் வணிகம், அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் இருக்கு இல்லைங்களா, வணிகம் செய்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து கல்வி அறிவு இருந்தால் தான் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கூட கல்வி இருந்தால் தான் பொருளை வச்சு வணிகம் பண்ணலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சட்டத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாலு சட்டம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? நாலு சட்டம் தெரிஞ்சு வச்சுக்கணும், நாலு பொருள் சேர்த்து வைக்கணும், நாலு எழுத்து தெரிஞ்சு வச்சுக்கணுன்றத வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து வணிகவியல், அதாவது எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, வணிகம் செய்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம கல்வி அறிவு இருந்தால் தான் நம்மளுக்கு வணிகம் செய்ய வரும்ன்றதை வச்சு நான்காம் தளத்தில் இது இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐந்தாம் தளம். ஐந்தாம் தளம்ல என்னென்ன இருக்குன்னா கணிதம், அறிவியல், மருத்துவம், இது மூன்றும் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அஞ்சு, அதாவது கணிதம்னாவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பயம்தான். சரிங்களா? நார்மலாக படிக்கிறதுலாம் படிச்சிருவோம், மேக்ஸ்னாவே நம்மளுக்கு பயமாக இருக்கும். அஞ்சு, அதாவது மேக்ஸ் பார்த்தா பயப்படுவோம், அஞ்சுவோன்றதை வச்சு அஞ்சாம் தளத்தில் கணிதம் வச்சுருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி அறிவியல், அறிவியல் எக்ஸ்பர்ட்லாம் நம்ம வந்து அறிவியல் அறிஞர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அறிஞர், அதெல்லாம் அஞ்சு வருது இல்லைங்களா, அதை வச்சு அஞ்சாவது தளத்தில் அறிவியல் நூல் இருக்குன்றத தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து மருத்துவர், அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மருத்துவர்கிட்ட போனோன்னாவே நம்மளை வந்து பயப்படுவோம், அதாவது அஞ்சுவோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு, எதனால் அஞ்சுவோம்னா மருத்துவர்கிட்ட போனால் நம்ம அவங்களுக்கு வந்து ஊசி போட்டுருவாங்க, மாத்திரை குத்துருவாங்கன்றதுனால பயப்படுவோம் இல்லைங்களா, அதை வச்சு அஞ்சுவோம். எது எதுக்கு அஞ்சுவோம்? கணிதம் மேக்ஸ்னால் பயப்படுவோம், அதே மாதிரி மருத்துவர்னா பயப்படுவோம், ஏன்னா அவங்க ஒரு ஊசி போட்டுருவார், மேக்ஸ் வந்து நம்மளுக்கு சம்மு வராது. சரிங்களா? அதே மாதிரி அறிவியல், அறிவியல் அறிஞர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது அறிஞர் அஞ்சு வருது இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா அறிவியல்னாலும் நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன்னா அதில் வந்து டெக்னிக்கல் வேர்ட்ஸ் நிறைய இருக்கும். சரிங்களா? இந்த ஜுவாலஜி பாட்டனிலாம் வந்து டெக்னிக்கல் வேர்ட்ஸ் நிறைய இருக்கும், அது நம்ம வாயிலே நுழையாது. அதை படிக்கிறதுக்கும் அஞ்சு ஒன்றத்தை வச்சு அஞ்சாம் தளத்தில் இது மூணு விஷயம் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆறாம் தளம். ஆறாம் தளம்ல என்னென்ன இருக்குன்னா பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை, இது மூன்று எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆறாம் தளம்னா ஆறு ஞாபகம் வச்சுங்க. ஆறுனா ஓடுற ஆறு. சரிங்களா? அந்த ஆற்றுல மீன் இருக்கும், மீனுக்கு பொறி போடுவோம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு பொறி அப்படின்றத ஞாபகம் வச்சு பொறியியல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆறுன்னு தான் சொன்னோம், ஆறாம் தளம்னாவே ஆறு, ஆறோட தண்ணியை வச்சு வேளாண்மை செய்வோம், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து இன்னொன்று திரைப்படக்கலை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆறுன்னு ஒரு படமே வந்திருக்கு இல்லைங்களா, சூர்யா சார் நடிச்சது ஆறுன்னு ஒரு திரைப்படமே இருக்குது. அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட திரைப்படத்தில் நிறைய இந்த ஆறு தண்ணிலாம் காட்டுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆறாம் தளத்தில் பொறியியல் வேளாண்மை மற்றும் திரைப்படக்கலையை வச்சுருக்காங்கன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஏழாம் தளம். ஏழாம் தளத்தில் என்னென்ன இருக்குன்னா வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகம், இது மூன்றும் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். ஏழாம் தளம்னா ஏழாம் அறிவு படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஏழாம் அறிவுல வர போதி தர்மர்ன்ற விஷயம் வந்து நம்மளோட வரலாறு, சரிங்களா? அந்த வரலாறு ஏழாம் அறிவு ஒரு வரலாற்று நிகழ்வை படமாக எடுத்திருக்காங்கன்றத வச்சு ஏழாம் தளத்தில் வரலாறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி சுற்றுலான்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அந்த படத்தில் போதி தர்மர் வந்து சீனாவுக்கு போவார். அங்கே போய் அந்த மக்கள் தானே சாப்பிட்ற விஷயத்தில் விஷம் வச்சு கொண்டுருவாங்க. அங்கே சுற்றுலா போகிறாருன்றத வச்சு, சீனாவுக்கு சுற்றுலா மாதிரி போகிறான்றத வச்சு ஏழாம் அறிவு அப்படின்ற படத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏழாம் தளத்தில் சுற்றுலா சம்மந்தப்பட்ட நூல்கள் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து அரசு கீழ் திசை சுவடிகள் நூலகம். சுவடிகள், சரிங்களா? சுவடிகள்ன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, போதி தர்மர் காலத்துலலாம் வந்து சுவடிகள் தான் எழுதுவாங்க. அதை வச்சு இந்த ஏழாம் அறிவு படத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த மூணு விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போது ஏழாம் அறிவுன்ற படம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அது ஒரு வரலாற்று நிகழ்வு. அவர் வந்து சுற்றுலாக்கு எங்கே போவார்? சீனாவுக்கு போவார். அதுக்கப்புறம் வந்து அந்த வரலாறு வந்து சுவடிகளில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏழாம் அறிவுன்ற ஒரு படத்தோட பேரை ஞாபகம் வச்சுட்டா போதும். இந்த மூணு விஷயங்களும் ஏழாம் தளத்தில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து எட்டாம் தளம். எட்டாம் தளத்தில் என்னென்ன இருக்குன்னா கல்வி தொலைக்காட்சி மற்றும் நூலகத்தின் அலுவலக பிரிவு, சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கல்வி தொலைக்காட்சி, அதாவது கல்வின்ற விஷயம் வந்து எட்டாவது உயரத்தில் இருக்குது, இருக்கிறதுலே உயரமான விஷயம் கல்வி அப்படின்றத இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் இங்கே ஆல்ரெடி வந்து கல்வின்றது வந்துருச்சு, சரிங்களா? கல்வின்றது நார்மலாக கல்வி வந்து நாலு எழுத்து படிக்கணும் அப்படின்றத வச்சு கல்வி நாலாவது தளத்தில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அடுத்து வந்து இதில் வந்து கல்வி தொலைக்காட்சின்னு வருது. எட்டாவதுல கல்வி தொலைக்காட்சின்னு வருது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கல்வி எட்டாவது உயரத்தில் இருக்குது, இருந்தாலும் இங்கேயும் பாருங்கள் நாலாவது இருக்கும், அதனால் அது கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் தொலைக்காட்சிக்கு வந்துடும் நம்ம கல்வி தொலைக்காட்சிங்க. இப்போ தொலைக்காட்சி கூட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே வச்சிட்டிங்கன்னா தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இதேவது எட்டாவது தளத்தில் வச்சிங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும் தெரியும். அதாவது ஒரு விளக்கே கூட எடுத்துக்கோங்க, அந்த விளக்கை கீழே வச்சிங்கன்னா ஒரு சிலருக்கு தான் தெரியும். இதே வந்து மலை மேலே வச்சிங்கன்னா அதோட ஒளி வந்து எல்லாருக்குமே தெரியுன்றத வச்சு கல்வி தொலைக்காட்சி, அதாவது கல்வியை காட்சி பத்துறதுனா உயரத்தில் வச்சிங்கன்னா தான் வந்து எல்லாருக்குமே வந்து அது பரவும் அப்படின்றது மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு கல்வி தொலைக்காட்சி வந்து எட்டாம் தளத்தில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நூலகத்தோட அலுவலக பிரிவு, இது வந்து எட்டாவது தளத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கீழெல்லாம் வச்சிங்கன்னா அவங்களோட ஒர்க்குனால மற்றவங்க படிக்க வரவங்களோட அமைதியாக படிப்பாங்க இல்லைங்களா, அந்த அமைதி வந்து கெடுற மாதிரி இருக்கும். அதனால் அலுவலக பணிலாம் வந்து டேரெக்டாக மேலே போயிட்டு பண்ணிக்குவாங்க. மேலே இருக்கிறதுனால வேறு யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்றதுனால அங்கே வச்சு அலுவலக பணியை பண்ணுறாங்கன்றத வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நூலகத்தோட உயரத்தில், அதாவது எட்டாவது மாடியில் வச்சாதான் வந்து கீழே இருக்கிறவங்க எல்லாரோட ஒர்க்கும் வந்து சூப்பர்விஷன் பண்ண முடியும். அதாவது அவங்களோட ஒர்க்கெல்லாம் வந்து க கரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியுன்றத வச்சு எட்டாவது தளத்தில் கல்வி தொலைக்காட்சி மற்றும் நூலகத்தின் அலுவலக பிரிவு வச்சுருக்காங்கன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்களில் இருக்கிற பிரிவுகள் இல்லைங்களா? இந்த வீடியோ வந்து எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன்றது உங்களுக்கு தெரியும். உங்கள்கிட்ட கேட்குறது வந்து நான் வந்து இது வந்து ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்றத கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க இல்லைங்களா? ஈஸின்னு ஃபீல் பண்ணுறவங்க, அதாவது இதுக்கு முன்னாடி படித்து கஷ்டப்பட்டு ஈஸின்னு ஃபீல் பண்ணுறவங்க கமெண்ட்டில் ஓப்பனாக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸும் லைக்ஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுற விஷயம் தான் வந்து என்னோட சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் தான் வந்து என்னோட அடுத்த வீடியோக்கான பூஸ்டப்பாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். அதனால் உங்களோட பரிந்துரையை நீங்கள் சொல்லிடணும். ஈஸியாக இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்குன்னு சொல்லுங்கள், கஷ்டமாக இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிவிடுங்க. இது போன்ற எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கான எக்ஸாமில் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கோட ஷார்ட்கட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நான் வந்து டெலகிராமோட சேட் லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் டெலகிராமோட சேனல் லிங்க்கையும் தரேன், ரெண்டுமே தரேன், ரெண்டுத்துக்கும் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் எந்த டாப்பிக்கோட ஷார்ட்கட் வேணுமோ அந்த டாப்பிக்கை பாக்ஸாக இருந்தால் அது வந்து பாக்ஸ் அனுப்பிட்டு எந்த வகுப்பு எந்த லெசன் எந்த பேஜ் நம்பரில் இருக்குன்றத மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதை எடுத்து ஈஸியாக போட்டுடலாம். அதே மாதிரி ஒரு டாபிக் பெரிய டாப்பிக்காக இருந்துச்சுன்னா அதுக்கான ப்ராப்பரான நோட்ஸ் இருந்தால் அந்த சேட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்து ஷார்ட்கட்டுக்கான வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸு மஸ்ட்டு, அதை கொஞ்சம் பண்ணிவிடுங்க. உங்களோட அபிப்பிராயம் இருந்தால் அதை சொல்லிவிடுங்க. மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.